அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏர்வாடியில் உள்ள Mumbai mettle அப்னா பஜார் அந்த கடையில் நம்ம நிற்கிறோம். கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்வாடி பஸ் ஸ்டாப்ல இருந்து கொஞ்சம் தூரம் இடது பக்கம் தள்ளி வந்தாச்சுன்னா பஸ் திரும்பக்கூடிய திருப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அதாவது தென்காசி பஸ்ஸெல்லாம் வந்து அதில் திரும்பி ரிட்டர்ன் போவோம், அதான் பஸ் திருப்பம்னு சொல்லுவாங்க. அந்த பஸ் திருப்பத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா ஒரு பத்து கடை தள்ளி இடது பக்கத்துல இருக்குது Mumbai mettle அப்னா பஜார். நம்ம இன்னைக்கு அங்கே தான் வந்திருக்கோம். சரி, அவங்க கடை ஓனர்கிட்ட கேட்போம் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் சலாம்.
கடை திறந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
பத்து வருஷம் ஆச்சு.
சரி, உங்கள் பேர்?
பீர் முகமது.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் அப்துல் மஜீது. பம்பை மெட்டல் கடை திறந்து பத்து வருஷம் ஆச்சு. இல்லை, நான் அங்கே இருக்கேன், வேலை செய்கிறேன். அதாவது எல்லா ஐட்டமும், அதாவது பிளாஸ்டிக் ஐட்டங்கள், அப்புறம் சில்வர் ஐட்டம், அப்புறம் வந்து மாப்பு, குக்கர்ஸு, பல பெரிய பல எல்லா வகையான ஐட்டமும் இங்கே நியாயமான விலையில் கிடைக்கும். கண்ணாடி, வால் கிளாக்கு எல்லாமே நல்லா இதாக இருக்குது. கம்மி நியாயமான ரேட்டுக்கு கொடுக்குறோம். ஆனால் நான் இங்கே வந்து பழைய சேலைகள், பழைய சாமான்கள் இதுவும் வாங்கிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பற்றி செண்டு வியாபாரம் பண்ணுறவன் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன். அந்த கடையில் வந்து டிஸ்பிளே பண்ணி கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விலை போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பழைய சாமான்.
அவள் பேர் அப்துல் மஜீது. அவள் வந்து செண்டு வியாபாரம் பண்ணுறாப்புல. பீர்பாய் கடையில் வந்து அவள் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்காப்புல, வேலையும் பார்த்துக்கிறாப்புல. அதாவது இங்கே பழைய உங்கள் வீட்டில் உள்ள பழைய பொருள், சாரி, பழைய பாத்திரங்கள் எதாக இருந்தாலும் கொண்டு கொடுத்து அவங்கள்ட்ட வந்து வேறு புது பொருள் வாங்குறதா வாங்கிக்கலாம். அது போக அவங்க சொன்ன மாதிரி வால் கிளாக்கு, ஹாட் பாக்ஸ், இந்த மாதிரி நிறைய பொருட்கள்லாம் இருக்குது. உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களை கல்யாணமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் என்ன ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் பொருள் வாங்கிக்கலாம். நியாயமான முறையில் தரமான பொருளாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பத்து வருஷமாக கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஏர்வாடி சுற்றி உள்ள எல்லா கஸ்டமரும் இங்கே வந்து பொருள் வாங்குறதாக சொல்லியிருக்கிறாங்க. நானும் பார்த்துருக்கேன், நானும் எங்கள் பொருள் வாங்கியிருக்கிறேன். நல்ல தரமான பொருளாக கிடைக்கும், நியாயமான பொருளாக கிடைக்கும். எல்லோரும் வந்து வாங்கிக்கிடுங்க. உங்கள் வீட்டில் என்ன விசேஷமாக இருந்தாலும் இங்கே வந்து எல்லா பொருளையும் வாங்கிக்கலாம். தரமான பொருளாக வாங்கலாம் வாங்க.
நியாயமான விலையில் வாங்கலாம் வாங்க. கடை திறந்து பத்து வருஷம் ஆயிருச்சா நிஜமாவா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஏன்னா சில மாதத்துக்கு முன்னாடி தான் கடை திறந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே வருஷம் பத்தாயிருச்சு. அனைவரும் வாங்க, ஆதரவு கொடுங்க, நியாயமான விலையை கொடுத்து தரமான பொருளை வாங்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போங்க. ஆல்சோ கடை உரிமையாளர் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனாலையும் மக்கள் தரமான பொருளை நியாயமான விலையில் வாங்கணும் அப்படிங்கிறதுனாலையும் நம்மளுடைய சேனல் க்ரோத் ஆகணும் அப்படிங்கிறதுனாலையும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நோ பெய்டு ப்ரொமோஷன் அப்படிங்கிறத நம்ம அங்கே மென்ஷன் பண்ணிக்கிறோம். இது Mumbai mettle அப்னா பஜார், ஏர்வாடி, திருநெல்வேலி மாவட்டம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.